போன பார்ட்ல நம்ம சந்திரன் ரோகிணி ரேவதியை கூட்டிக்கிட்டு ஆகாயம் வழியா தட்சனோட அரண்மனையை நோக்கி வந்துகிட்டே இருக்கிறாரு. இந்த பக்கம் நம்ம தட்சன் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது பழச நினைச்சு பாக்குறாரு. சிவன் தன்னோட சூலாயுதத்தை எடுத்து வீசுறாரு. அது அப்படியே பிரம்மனோட ஒரு தலையை மட்டும் வெட்டி வீசுது. அன்னைக்கு எங்க அப்பாவோட தலையை நீ வெட்டுன, அப்ப நான் சக்தி இல்லாமலா இருந்தேன். ஆனா இப்ப எல்லை இல்லாத சக்தியோட நான் இருக்கேன். இப்ப வந்து பாரு, முடிஞ்சால் என்கிட்ட மோதி பாரு. இப்ப என்னிடம் இருக்கும் சக்தியை வைத்து உன்னை என்னால் என்ன வேண்டுமானாலும் பண்ண முடியும். அன்னு என்னுடைய துஷ்டகாலம். என் கண் முன்னாடியே எங்க அப்பாவோட தலையை வெட்டுனேன். இனி உன் ஆட்டம் என்னிடம் நடக்காது அப்படின்னு புலம்பி தள்ளிட்டு இருக்காரு நம்ம தட்சன். நடக்க போற அந்த மகாசபை கூட்டத்துல, அந்த ஆலோசனை கூட்டத்துல ஒரு பெரிய அறிவிப்பை கொடுக்க போறேன். வில்லத்தனமான ஏதோ திட்டம் வச்சிருப்பார் போல. ஒரு பெரிய சம்பவம் இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் கைலாய மலையை காமிக்கிறாங்க. நம்ம நந்தி பதறி போய் ஓடிட்டே இருக்காரு. ஆண்டவா ஆண்டவான்னு கத்திக்கிட்டே போறாரு. எப்போதும் போல அந்த சிவபூதங்கள் ரெண்டு பேரும் என்னாச்சு நந்திக்கு, ஏன் இப்படி அபாய குரலை எழுப்பி கொண்டு வருகிறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நந்தி சிவனை நோக்கி வந்து, ஆண்டவா முழித்துக் கொள்ளுங்கள், ஒரு அவசர செய்தின்னு கத்திட்டு இருக்க சிவனும் தியானத்திலிருந்து கண் விழிக்கிறார். என்னாச்சு நந்தி என்று விசாரிக்க தூரத்திலிருந்து அந்த ரெண்டு சிவபூதங்களும் பார்த்துட்டு இருக்கிறானுங்க. நந்தி ஏதாவது சொல்வாருன்னு பார்த்தா எதுவும் சொல்ல மாட்டாரு. சிவன் நந்தி கிட்ட என்னவாயிற்று, ஏன் இந்த பதட்டம்னு கேட்கிறாரு. அதற்கு நந்தி என் வாயால் அதை எப்படி சொல்ல முடியும்னு அழுகிறாரு. சிவன் மறுபடியும் அழுத்தி கேட்க நந்தி சொல்றாரு, நம்ம மயானத்திற்கு தட்சன் மகாராஜா நாட்டிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட நாடு கடத்தப்பட்ட சிற்பிகள் கூட்டம் வந்திருக்கு. சாப்பாடு இல்லாம சரியாக சாப்பிடாமல் மெலிந்து வயதானவர்கள் குழந்தைகள்னு வந்திருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப பரிதாபமா இருக்கு. கஷ்டப்பட்டு எல்லாரும் நம்ம இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. சதீசி முனிவரோட ஆலோசனை பேர்ல தான் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவர்தான் இவர்களை இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார். அவங்களோட நிலைமையை பார்த்து நம்ம நந்தி கதறுகிறார். சிவனுக்கும் இது அதிர்ச்சியாகத்தான் இருக்கு. நம்மளை நம்பி வந்துட்டாங்க, கைலைய மலைக்கே வந்துட்டாங்க. அவர்களை நானே நேர்ல வந்து வரவேற்கிறேன். அவர்களுக்கு தேவையான வசதிகளை எல்லாம் செய்து கொடுக்கலாம் என்று சிவன் சொல்லிட்டு இருக்காரு. அதே சமயம் கட் பண்ணி இந்த பக்கம் பார்த்தா ஒரு மயானத்துல சுடுகாட்டுல உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்களை சுத்தி பிணங்கள் எரிந்து கொண்டிருக்கு. பொதுவா கைலாய மலையில நிறைய அகோரிகள் இருப்பாங்க. அங்க அங்க சுடுகாடு இருக்கும், நிறைய பிணங்கள் எரிஞ்சிட்டு இருக்கும். இதை பார்த்து இந்த சுடுகாட்டுக்கு மத்தியிலையா நம்ம வாழ போறோம்னு பேசிட்டே இருக்கிறாங்க. கவலை வேண்டாம் அப்படின்னு ஒரு குரல். பார்த்தா நம்ம சிவனே அங்க வந்துடுறாரு. சிவனை பார்த்ததும் மக்கள் எல்லாரும் வணங்கிட்டு ஓம் நம சிவாயன்னு கோஷம் போடுறாங்க. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். சிவனோட காலில் விழுந்து எல்லாரும் வணங்குறாங்க. நந்தியை விட்டு அவங்களை எழுப்பி விட சொல்றாரு. நம்ம சிவன் அவங்களிடம், கவலை வேண்டாம், இங்கேயே நீங்க தங்கிக்கலாம், வேண்டிய சாப்பாடு இதர வசதிகள் எல்லாத்தையும் நாங்களே உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம்னு சொல்றாரு.
இன்னைக்கு நானும் உங்க கூட அமர்ந்துதான் உணவருந்த போறேன்னு சொல்றாரு. சிவனே நம்ம கூட உட்கார்ந்து உணவருந்த போகிறாரான்றது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். பொதுவா சிவனை நோக்கி பல பேரு கடுமையான தவம் இருந்த பிறகுதான் சிவன் காட்சி அளிப்பார். ஆனா எங்களுக்கு இவ்வளோ சாதாரணமாக காட்சி கொடுத்துட்டீங்க. அது மட்டும் இல்லாம எங்க கூட சாப்பிட போறீங்களா? இதை விட மகிழ்ச்சி எங்களுக்கு வேற எதுவும் இல்லை. இது எங்களுக்கு கிடைத்த வாழ்நாள் புண்ணியம்னு மறுபடியும் சிவனின் காலில் விழுந்து வணங்குறாங்க. அப்படியே கட் பண்ணி தட்சனோட அரண்மனைக்கு போயிட்டு வருவோம். அங்க என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். இங்க தட்சனோட மகளிர் மட்டும் வருகிறவங்களை வரவேற்பதற்காக ஆரத்தி தட்டோட காத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயம் நம்ம இந்திர தேவன் வந்திருக்கிறாரு. அவரை வெகு சிறப்பாகவே வரவேற்கிறாங்க. அவருக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்கிறது சாட்சாத் நம்ம sathi தேவிதான். இந்திரனுக்கு ஆரத்தி எடுத்து அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதையெல்லாம் செஞ்சு சிறப்பா வரவேற்கிறாங்க. இந்திரன் சதியிடம் உங்கள் வரவேற்பை கண்டு நான் மகிழ்ந்தேன். ஏதாவது வரம் வேண்டும் என்றால் கேளுங்கள், நான் வரம் தருகிறேன்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம sathi எனக்கு வேற என்ன வேண்டும்? உலகத்தை வளமாக வச்சுக்கிறது உங்க பொறுப்பு. அதை இன்னும் கொஞ்சம் சிறப்பா செய்யுங்க. உலக மக்கள் அனைவரும் வளமாக இருக்கிற மாதிரி ஒரு வரத்தை எனக்கு கொடுத்தீங்கன்னா அதுவே எனக்கு போதும்னு பொது நலமா ஒரு வரத்தை கேட்கறாங்க நம்ம sathi. அதுக்கு நம்ம இந்திரனும் எல்லாம் சிறப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு போறாரு. அதன் பிறகு பார்த்தா நம்ம சந்திரன் வருகிறாரு. கூடவே ரோகிணியும் வராங்க. அவங்களை பார்த்ததும் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ரோகிணி இவர்கள் சகோதரி இல்லையா, அதனால ரொம்ப மகிழ்ச்சியோட வரவேற்கிறாங்க. அக்கா வாங்க வாங்கன்னு சொல்றாங்க. ஆமா ரேவதி அக்கா எங்கன்னு நம்ம sathi ரேவதியை விசாரிக்கிறாங்க. அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஏதும் சொல்லாம முழிச்சிட்டு இருக்க பின்னாடியே ரேவதி வராங்க. தனியா வராங்க. ரேவதியை பார்த்த பிறகுதான் நம்ம சந்திரனுக்கு பெருமூச்சே வருது. இவங்களுக்குள்ள என்ன நடக்குது, என்ன பிரச்சனைன்னு பின்னாடி வரும், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப ரேவதியை சந்தோஷமா வரவேற்கிறாங்க. சகோதரிகள் எல்லாம் கட்டிப்பிடிச்சு பாசத்தை வெளிப்படுத்திக்கிறாங்க. இப்ப நம்ம sathi, ரேவதி அக்கா நீயும் உன் கணவர் கூட சேர்ந்து நில்லு, உங்க மூன்று பேருக்கும் சேர்த்து ஆரத்தி எடுக்கிறேன்னு சொல்றாங்க. உடனே ரேவதியோட முகம் மாறுது. இருந்தாலும் யார்கிட்டயும் காமிச்சிக்காம இவங்களும் போய் சந்திரன் பக்கத்துல நிக்கிறாங்க. இப்ப மூணு பேருக்கும் பொட்டு வைத்து மலர் தூவி ஆரத்தி எடுத்து அழகு பாக்குறாங்க சதிதேவி. வரவேற்புலாம் முடிந்ததும் சந்திரனும் ரோஹிணியும் உள்ளே போக பார்க்க ஒரு நிமிடம் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க சந்திரனுக்கு மட்டும்தான் அனுமதி. ஹே ரோகிணி, நீ எங்க போற? வந்து எங்க கூட நில்லுன்னு புடிச்சு வச்சுக்கிறாங்க. எவ்வளோ நேரம் மீட்டிங் நடக்கும்? சீக்கிரம் முடிஞ்சிடுமா? ரொம்ப நேரம் என் கணவனை பிரிந்து நான் இருக்கணுமான்னு ரொம்ப சீன் போடுறாங்க. அதுக்கு சகோதரிகள் எல்லாம், என்னம்மா கொஞ்ச நேரம் உன் கணவரை பிரிந்து இருக்க மாட்டியா, எங்க கூட நேரம் செலவிட மாட்டியான்னு நக்கல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே சமயம் சந்திரனும் தனியாதான் போகணுமா, ரோகிணியும் கூட வரக்கூடாதான்னு அவரும் கேட்கிறாரு. உடனே எல்லாரும் போங்க போங்க, உங்க பொண்டாட்டிய நாங்க எதுவும் பண்ணிட மாட்டோம்னு சந்திரனை உள்ள அனுப்பி வைக்கிறாங்க. ரேவதி இங்க நடப்பதையெல்லாம் சோகமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்ப சோகத்தோட சந்திரன் உள்ள போக இந்த பக்கம் அக்கா தங்கைகள்னு எல்லாம் ஒன்னா இருக்கிறாங்க. அதே சமயம் நம்ம sathi மட்டும்தான் ரேவதியோட நடவடிக்கையில ஒரு மாற்றம் தெரியுது, ஒரு தயக்கம் தெரியுதேன்னு ஒரு சின்ன வேலை இருக்கு, நீங்க முன்னாடி போங்க, நான் ரேவதி அக்காவை கூட்டிக்கிட்டு பின்னாடி வருகிறேன்னு சொல்லிட்டு அவங்கள முன்னாடி போக விட்டுட்டு இவங்க ரெண்டு பேர் மட்டும் பின்னாடி நடந்து போறாங்க.
அப்படியே கைலாய மலைக்கு வந்தோம்னா அதே மைதானத்துல நம்ம சிவன் உட்கார்ந்திருக்காரு. சுத்தி அந்த சிற்பி கூட்டத்தை அமர வைத்து வாழை இலை விருந்து நடக்குது. விதவிதமான பானங்களை எல்லாருக்கும் சாப்பிட கொடுக்குறாங்க. சிவனும் அவர்கள் கூடவே சாப்பிடுறாரு. ஒரு வழியா சாப்பிடவும் செஞ்சு தண்ணீரும் குடிச்சு விருந்தும் நல்லபடியா முடியுது. இது வரைக்கும் நீங்க கண்ட கஷ்டமெல்லாம் போதும். இதே கைலாய மலையின் அடிவாரத்துல நீங்க சிற்பம் செய்வதற்கான பாறைகள் நிறைய இருக்கும். நீங்க குடிப்பதற்கு நல்ல தண்ணீரும் இருக்கு. சமதளமான தரைதளமும் இருக்கு. சுத்தி வேணும்னா பறித்து உண்பதற்கு பழங்களும் இருக்கு. நீங்க நிம்மதியா நல்லாக சாப்பிட்டு உங்க சிற்பகலையையும் செய்து கொண்டு தைரியமா இருங்க, நான் இருக்கிறேன்னு சொல்றாரு நம்ம சிவன். அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆஹா, அருமை அருமை, நீங்க சொல்ற இடத்துலயே நாங்க தங்கிக்கிறோம்னு சொல்றாங்க. அப்புறம் வர வழியில தட்சன் மகள் சதியை பார்த்தோம் அப்படின்னு சதியை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு பெரியவர். சதியை பத்தி பேச ஆரம்பித்ததும் நம்ம நந்தி சந்தோஷப்படுகிறார். அந்த ரெண்டு சிவபூதங்களும் கடுப்பாகுறானுங்க. தட்சன் எப்படி எங்களுக்கு தண்டனை கொடுத்தாரோ அதே மாதிரி அவரோட மகளான சதிக்கும் தண்டனை கொடுத்திருக்கிறார். எங்க தண்டனையிலிருந்து நீங்க எங்களை காப்பாத்திட்டீங்க, மோட்சம் கிடைத்தது போல் நாங்க மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அதே மாதிரி அந்த பக்கம் தண்டனையை அனுபவித்த நம்ம சதிக்கு நீங்க ஏதாவது செய்யணுமா இல்லையான்னு பாயிண்டா கேட்கிறாரு நம்ம பெரியவர். ஒருவேளை அப்பாவோட தொல்லை அதிகமாகி சதிதேவியும் எங்களைப் போல இந்த கைலாய மலையை நோக்கி வர ஆரம்பிச்சாங்கன்னா, வந்தால் நீங்க எங்களை வரவேற்ற மாதிரி அடைக்கலம் கொடுத்தது போல் சதிதேவியையும் ஏத்துக்கணும்னு கேட்கிறாரு. சிரிச்சிட்டே இருந்த நம்ம சிவனோட முகம் அப்படியே ஒரு மாதிரியா மாறுது. கட் பண்ணி மறுபடியும் அரண்மனையை காமிக்கிறாங்க. சதியும் ரேவதியும் தனியா உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன வந்ததிலிருந்து பார்க்கிறேன், ஏதோ ஒரு சோகத்தோடையும் தயக்கத்தோடையுமே இருக்க, புகுந்த வீட்டுல ஏதாவது பிரச்சனையான்னு நம்ம sathi கேட்கிறாங்க. அதுக்கு ரேவதியோ அப்படிலாம் எதுவும் இல்லை, நான் சந்தோஷமா தான் இருக்கிறேன். சந்திரனை கல்யாணம் செய்தது மிகப்பெரிய பாக்கியம். அவர் என்னை நல்லா பார்த்துக் கொள்கிறார். ஒரு நாள் நான் இல்லை என்றாலும் என்னை விட்டு இருக்க மாட்டார், என்னை தேடி வந்துடுவார். நான் இல்லைன்னா அவரால் இருக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நம்ம sathi என்ன இப்படி சொல்ற, ஆனா உன் முகத்தை பார்த்தா அப்படி தெரியவில்லையேன்னு கேட்க, அதற்கு ரேவதி இல்லல்ல, நீ தவறாக புரிஞ்சுக்கிட்ட. புகுந்த வீட்டிலிருந்து பிறந்த வீட்டிற்கு வந்ததும் எனக்கு இங்க நடந்த சிறுவயது ஞாபகங்கள் எல்லாம் வந்துட்டு, அதனாலதான் ஒரு மாறி இருந்தேனே தவிர மற்றபடி எனக்கு வேற பிரச்சனை எதுவும் இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம sathi, ஆமாக்கா, எனக்கும் பழைய ஞாபகங்கள் எல்லாம் வருது. உன் கல்யாண நாளை நினைச்சு பாரு, சந்திரனே உனக்கு கணவராக கிடைத்து விட்டார்னு எல்லாரும் உன்னை பார்த்து பொறாமைப்பட்டாங்க. அது மட்டுமா, ரெண்டாவது மனைவியாக போகிறோமே என்று உனக்கும் எந்த வருத்தமும் இல்லை. ரெண்டாந்தாரமா நம்ம தங்கச்சியே வருகிறாளேன்னு ரோகிணி அக்காக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அக்கா தங்கச்சி என்றால் இப்படி இருக்கணும், எவ்வளோ ஒத்துமையா இருக்காங்கன்னு ஊரே உங்களை பார்த்து வியப்படைந்தது. இப்ப பாரு நீயும் சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எவ்வளவு திருப்தியா இருக்குன்னு தெரியுமான்னு நம்ம sathi சொல்லிட்டு இருக்கும் போதே ரேவதி கண்களிலிருந்து கண்ணீர் மலை போல் கொட்டிக்கிட்டு இருக்க, என்னாச்சு ரேவதி அக்கா, எதற்காக அழுகிறேன்னு கேட்டா அதன் பிறகுதான் ரேவதி உண்மையவே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சொல்ல போனா சந்திரன் முதலில் திருமணம் செய்து கொண்டது ரோஹிணியைத்தான். ரெண்டாவதாகத்தான் ரேவதியை திருமணம் செய்திருக்கிறார். ஆனா அவரோட அன்பு முழுக்க ரோகிணி மேல மட்டும்தான் இருக்கு. ரோகிணி கூட ஆட்டம் என்ன பாட்டம் என்ன, அவரோட கவனம் முழுக்க ரோகிணி மேலதான் இருக்கு. ரேவதியை அவர் கண்டுக்கவே இல்லை. நின்னா நடந்தா படுத்தா ரோகிணி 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 தான். இதெல்லாம் பார்த்து பார்த்து ரேவதி நொந்து போயிருக்காங்க. இப்படி கொட்டி தீர்க்கிறாங்க ரேவதி. இவங்க பேசிட்டு இருக்கும் போதே அந்த இடத்திற்கு நம்ம அம்மா வந்துடுறாங்க. பொண்ணு படுற கஷ்டத்தை அவங்களும் கேட்டுடுறாங்க. அம்மாவை பார்த்ததும் அம்மான்னு அழுத்துக்கிட்டே வந்து கட்டி பிடிச்சுக்கிறாங்க ரேவதி. அம்மாவும் சமாதானப்படுத்துறாங்க. ஆமா, இவ்ளோ கஷ்டப்படுறிய, அதுக்கு உங்க அக்கா ஏதாவது செஞ்சாலா, உனக்காக அவ ஏதாவது பண்ணாலான்னு விசாரிக்கிறாங்க. அது ஒரு அப்பாவி ரோகிணி அக்காக்கு. இந்த மாதிரி நான் வருத்தப்படுகிறேன் என்று கூட அதுக்கு தெரியாது. நான் படுகிற கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும். என் மனசுக்குள்ளேயே குலுங்கி குலுங்கி அழுதுட்டு இருக்கேன்னு சொல்றாங்க ரேவதி. அதுக்கு அம்மா, ஒண்ணுமில்ல, கவலைப்படாதே, நானே என் மருமகன் கிட்ட பேசுறேன். ரோஹிணியை எப்படி பாத்துக்கிறீங்களோ அதே மாதிரி ரேவதியையும் பாத்துக்கணும்னு நானே சொல்றேன், கவலைப்படாதுன்னு சொல்றாங்க அம்மா. அப்ப ரேவதி கேக்குறாங்க, என்கிட்ட என்ன குறை? அழகு இல்லையா? அறிவு இல்லையா? அப்படி என்னிடம் என்ன இல்லைன்னு சந்திரன் என்னை கண்டுக்கவே மாட்றாரு. அக்கா பின்னாடியே திரியிறாரு. என்கிட்ட என்ன குறை என்று சொன்னால்தானே என்னால் அதை சரி செய்து கொள்ள முடியும். ஆனால் அந்த மனுஷன் என் கூட நேரம் செலவிடுவதே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. உடனே நம்ம sathi, அக்கா என்ன இப்ப உன் கணவன் உன் கூட நேரம் செலவிட வேண்டும், அவ்வளவுதானே. வசந்த கால விழா கூடிய விரைவில் வர இருக்கிறது. அது வந்தால் கண்டிப்பாக நிறைய நேரம் கிடைக்கும், கவலை கொள்ளாதேன்னு ஆறுதல் சொல்றாங்க. அந்த பக்கம் பார்த்தா மீதி மூன்று அக்காமார்களும் அமர்ந்து தாயம் விளையாண்டுகிட்டே இருக்கிறாங்க. அப்பப்ப சபை முடிந்து விட்டதா, ஆலோசனை கூட்டம் முடிந்து விட்டதா, சந்திரன் எப்ப வருவாருன்னு விசாரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க ரோகிணி. கூடியிருக்க அக்காமார்கள் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன கிண்டல் செய்தது போதும், சொல்லுங்க, ஆலோசனை கூட்டம் எப்ப முடியும்னு மறுபடியும் கேட்கிறாங்க. அடிப்பாவி, ஆலோசனை கூட்டம் இப்பதான் ஆரம்பிக்கவே செஞ்சிருக்கு. ஆனா எப்ப முடியும்னு சொல்ல முடியாது. சில நேரங்கள்ல சில நிமிடங்கள்ல கூட முடிஞ்சிடும். இன்னும் சில ஆலோசனை கூட்டம் சிறிது நாட்கள் வரை கூட செல்லும். அதை நம்மால கணிக்க முடியாது. இந்த பழத்தை சாப்பிட்டுக்கிட்டே பேசாம வந்து எங்க கூட விளையாடுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் ஆலோசனை கூட்டம் நடந்துகிட்டே இருக்கு. ஒண்ணுமில்லை, இந்த உலக நிர்வாகம் எல்லாம் சரியாய் நடந்துகிட்டே இருக்கான்னு, மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களா, பயம் இல்லாம இருக்காங்களா என்று தெரிஞ்சிக்கத்தான் இந்த ஆலோசனை கூட்டம். ஆகவே இதிலிருந்தே ஆரம்பிக்கலாம்னு நம்ம டச்சன் எடுத்து சொல்ல, அது சம்பந்தமா என்கிட்ட ரெண்டு பாயிண்ட் இருக்கு, சொல்லட்டுமான்னு நம்ம இந்திரன் கேட்க, சொல்லுங்க இந்திரான்னு டச்சன் சொல்றார். இல்ல எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையில் ஒரு யுத்தம் தொடங்கிட்டுன்னு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அங்கங்க பிரச்சனைகள் கிளம்பிட்டே இருக்கு. இது பத்தாதுன்னு அசுரர்களின் குருவான சுக்கிராச்சாரியார் ஒரு பிரம்மாண்டமான தவம், அதுவும் யாரை நோக்கி செய்து கொண்டிருக்கிறார் என்று பார்த்தால் சிவனை நோக்கி செய்து கொண்டிருக்கிறார். இவரோட தவத்தினால் மனமிறங்கி சிவனும் காட்சி கொடுப்பார், கேட்கிற வரங்களையும் கொடுப்பார். எதற்காக அந்த சுக்கிராச்சாரியார் தவம் இருந்து கொண்டிருக்கிறார்னு பார்த்தா, சஞ்சீவினி வேண்டும் என்றுதான் அவர் இப்ப தீவிரமா தவம் செய்து கொண்டிருக்கிறார். சிவனும் சஞ்சீவினியை எடுத்துக்கோன்னு வரமா கொடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் மூன்று லோகத்தையும் அரக்கர்கள் ஆட்டி படைக்க ஆரம்பிச்சிருவானுங்க. இது மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, ஆபத்து நம்மளை நோக்கி வந்துட்டு இருக்கு. இந்த அசுரர்கள் எப்ப பார்த்தாலும் சிவனை கும்பிடுறது, அவரை நோக்கி தவம் செய்யறது. அதே மாதிரி இந்த சிவனும் அசுரர்கள் கேட்கிற வரங்களை எல்லாம் தருவது என்று பண்ணிட்டு இருக்கிறாரு. வர வர சிவனோட செய்கை எதுவும் சரியாகப்படவில்லை. அசுரர்கள் சார்பாகவே இந்த சிவன் நடந்து கொண்டிருக்கிறார்னு இந்திரன் சொல்லி முடிக்கவே சப்த ரிஷிகளில் ஒருவரான அந்த நல்ல ரிஷி இருக்காரு இல்லையா, அவரு நிறுத்துங்கள் அப்படிங்கிறாரு. என்ன வார்த்தை சொன்னீங்க? அசுரர்களுக்கு சாதகமாக சிவன் இருக்கிறாரா? அப்படி எதுவும் கிடையாது. மனமுருகி சிவனை தியானம் பண்ணக்கூடிய எந்த இனத்தவராக இருந்தாலும் சரி, அவர் தேவராகவோ மனிதனாகவோ அசுரராகவோ இருந்தாலும் சரி, யார் வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும். தன்னை மனதார வேண்டி வேண்டிய வரத்தை கேட்டால் அது யாராக இருந்தாலும் சிவன் வரத்தை கொடுப்பார். அது இயற்கை. வேண்டும் என்றால் நீயும் தவம் இரு. உன் தவத்தை கண்டு மகிழ்ந்து சிவன் வரம் கொடுத்தால் வாங்கிக்கொள். அதை விட்டுட்டு சிவன் ஒரு பக்கமாகத்தான் இருக்கிறார், அதுவும் குறிப்பா அசுரர்கள் பக்கம்தான் அவர் இருக்கிறார் என்று நீங்கள் சொல்றதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு நம்ம நல்ல ரிஷி சொல்றாரு. இப்பதான் இவரோட பேரையே நமக்கு சொல்றாங்க. இந்த நல்ல ரிஷியோட பேர் காசி. உடனே இந்திரன் எழுந்து, காசி அவர்களே, நீங்க சொல்றது சரிதான், அவர் பாரபட்சம் இல்லாதவர் தான். ஆனா அதுவே நமக்கு தலைவலியாய் வந்து நிக்குதே. பாரபட்சம் இல்லாமல் தீயவர்களான அந்த அசுரர்களுக்கு அள்ளி அள்ளி வரத்தை கொடுப்பதால் அவர்கள் நமது மேலல்லவே போர் தொடுத்து வருகிறார்கள். கொஞ்சம் பாரபட்சம் பார்த்து நல்லவர்கள் பக்கம் மட்டும் இருந்தால்தான் என்னன்னு பேசிட்டு இருக்கிறாரு இந்திரன். நடுவுல நம்ம டச்சன் புகுந்து, எல்லாரும் பேசிட்டீங்க இல்லையா? பேசுற உரிமை அனைவருக்கும் உண்டு. அனைவருடைய ஆலோசனையையும் நான் கேட்பேன். அதற்காகத்தான் எல்லாருக்கும் நான் வாய்ப்பு கூடுதேன்னு சொல்றாரு. இருந்தாலும் இந்திரன் சொல்றது எனக்கு சரியாகப்படுகிறது. தனிப்பட்ட வெறுப்பு வெறுப்பு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு தான் இந்த ஆலோசனை கூட்டத்துல எல்லாரும் பங்கெடுத்திருக்கோம். பேச்சுல அசுரர்குல குருவான சுக்கராச்சாரியாரோட பேச்சும் அடிபட்டதால அவரையும் நம்ம ஆலோசனை கூட்டத்திற்கு அழைத்தால் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆகவே அவருக்கும் நான் ஒரு அழைப்பு விடுக்கப் போவதாக நம்ம டச்சன் மகாராஜா சொல்றாரு. அவரையும் அழைத்து இந்த ஆலோசனை கூட்டத்துல எல்லாத்தையும் பேசி முடிப்போம். அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவோம். அதுக்கு ஒரு நல்ல தீர்வு வந்தால் எல்லாருக்கும் சந்தோஷம் தானேன்னு சொல்றாரு.
அது மட்டும் இல்லாமல் இந்த மகாசபை கூட்டத்திற்கு ஒரு முக்கியமான விருந்தாளி, அவரையும் நம்ம அழைக்கணும். அவர் கண்டிப்பா வரணும். அவர் வந்தால்தான் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன் என்ன, அவரோட பேச்சும் இங்க அடிபட்டுடுச்சு. அவர் இங்க வந்தால்தான் நல்லா இருக்கும். அந்த சிறப்பு விருந்தினர் யாருன்னா வேற யாரும் இல்லை, சாட்சாத் அந்த சிவன் தான். அந்த சிவனையே இந்த மகாசபை கூட்டத்துக்கு நான் அழைக்க போறேன்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாரு நம்ம தட்சன். எல்லாருக்கும் அதிர்ச்சி. மனுஷன் ஏதோ பெருசா திட்டம் போட்டிருக்காரு போல. அதைத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக செயல்படுத்திட்டு இருக்காரு. சிவனை இங்க வர வைத்து ஏதோ பெருசா செய்ய போறாரு போல. என்னவா இருக்கும்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். காத்திருங்க. தொடர்ந்து சிவன் கதையை கேட்க சிவம் ஸ்டோரிஸை சப்ஸ்கிரைப் செய்து எங்களோட இணைந்திருங்கள். அப்படியே கொஞ்சம் அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டு போனீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷப்படுவேன். ஓம் நமச்சிவாய வாழ்க.